Hi all, welcome to our channel Durgilifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைதா மாவில் வந்து MALIDA அப்படின்ற ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப சிம்பிளாகவுமே இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது இது வந்து நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவில் செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாகவுமே இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் மைதா மாவில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மாவு வந்து நைஸாக அந்த மாதிரி உருட்டிட்டு, ஸோ இப்போ வந்து நம்ம பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு மாவு உருட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வந்து இதை உருட்டி எடுத்துக்கணும். பூரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக இருக்க பாக்ஸில் வந்துட்டு நம்ம வந்து அந்த ஷேப்பாக வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தெ தின்னாக வேண்டாம், கொஞ்சம் வந்து நம்ம தடியாக இருக்க மாதிரியே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, நம்ம வந்து ஹாட் வாட்டரில் தான் போட்டு இது எடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம்.
அழகாக பூரி சைஸ்லேயே வந்துட்டு கூட எடுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. வாட்டரில் வந்துட்டு நல்லா கொதிக்கிற வாட்டரில் தான் நம்ம இதை வந்து பாயில் பண்ண போகிறோம்.
இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற வாட்டரில் நம்ம இந்த மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து போட்டுடணும். போட்டு அது வந்து நல்லா மேலே வரும் எழும்பி நல்லா வேக வைக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு இல்லை, ஒரு two three minute five minutes maximum five minutes வந்துட்டு நம்ம இது விட்டால் போதும், எடுத்துடலாம், வெந்துடும். இப்போ நம்ம போடுறப்ப பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வெந்துருச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி மேலே வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும். இப்போ இது வந்து கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். ஸோ நம்ம சுட சுட வந்துட்டு தேங்காய் அதே மாதிரி வந்து தேங்காய் அதை மாதிரி துருவி வச்சுக்கணும். துருவி தேங்காய் துருவி அதில் வந்து சர்க்கரைலாம் போட்டு நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நார்த் இண்டியன் ஸ்வீ ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும் போதே வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் பெரியம்மா ஆகட்டும் எங்கள் அம்மாவாகட்டும் இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் நல்லா சூப்பராக சுட சுட செஞ்சு வச்சுருப்பாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதில் வந்து தேங்காய், அப்புறம் ஏலக்காய் பொடி, சர்க்கரை, இது எல்லாத்தையுமே வந்து நான் அரைச்சி, சர்க்கரை அரைக்கலை, தேங்காவும் ஏலக்காய் பொடியும் அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஃப்ரை இது பண்ணதை எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு லேயரில் வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த தேங்காய் அண்ட் சர்க்கரையை வந்து போட்டு ஒரு லேயரில் வந்து நம்ம போட்டு வச்சிடணும். அடுத்து வந்து அதர் லேயரில் வந்துட்டு திருப்பி அகைன் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சிடணும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாயில் ஆகிருக்கிறத எடுத்து நம்ம இதில் வந்து மேலே போட்டு திருப்பி இன்னொரு லேயர் வந்து சீனி அண்டு தேங்காவை ஆட் பண்ணணும். ஸோ இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி சைஸில் எடுத்துக்கலாம்.
ஸோ இதுதாங்க நம்ம மைதா வச்சு செஞ்ச MALIDA ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye.